தமிழர் வீரம், தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் வணிகம் போற்றும் உலகத் தமிழர்களின் செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் சுதேசி இணையதள தொலைக்காட்சி.
அன்புடையர் வணக்கம். நான் உங்கள் அண்ணாச்சி பேசுகிறேன். வருகின்ற புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை இன்முகத்தோடு வரவேற்போம். வருக வருக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தே வருக, செல்க செல்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே செல்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் அனுபவித்த கொடுமைகள் கொஞ்ச நஞ்சமல்ல. எந்தெந்த வழிகளெல்லாம் இன்னல்களை சந்திக்க முடியுமோ அந்தந்த வழிகளிலெல்லாம் இன்னல்களை சந்தித்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சிகரமான செய்தி என்னென்னா, நம்ம தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை நாற்பத்தோராவது வணிகர் தினத்தை கோயம்புத்தூரில் சிறப்பாக நடத்தி அதன் எழுச்சி காரணமாக தமிழகம் தழுவிய அளவில் நம்ம நம்பர் ஒன்று இயக்கமாக இருக்கோம். அதுதான். மற்றபடி சமூக விரோதிகள், போதை ஆசாமிகள், ரவுடிகள், அத்துமீறுகின்ற அதிகாரிகள், ஜிஎஸ்டி என்ற கொடுமை, இப்படி நிறைய நிறைய சொல்லலாம். இதை எழுதி வச்சிருக்கேன், நிறைய சொல்லலாம். கார்பரேஷன் அதிகாரிகளுடைய கொடுமை, டெஸ்ட் பர்ச்சேஸ்ன்னு சொல்லி நம்மளை பண்ண கொடுமை, இறக்குமதி பொருட்களுக்கு வரியை குறைச்சி ஏற்றுமதி பொருட்களுக்கு வரியை சரியாக போடாமல் நம்ம உள்நாட்டு விவசாயத்தை பாதிக்க செய்தது, நம்ம தமிழனுடைய கலாச்சாரத்தை எந்தெந்த வகையில் அழிக்கணுமோ அந்தந்த வகையிலெல்லாம் அழிக்கிறதுக்குரிய முகாந்திரம், இப்படி நிறையா. ஆமாம், மாமூல் சுதேசி வணிகர்கள், கணவன் மனைவி இருக்கக்கூடிய ஒரு சிறிய வணிக நிறுவனத்தில் கூட மாமூல் கேட்டு அடிதடி, வெட்டு, குத்து, கொலை, புகார் கொடுத்தால் கண்டும் காணாமல் இருப்பது, ஒரு அஜா அராஜகத்தின் புடியிலிருந்து இந்த இருபத்தி ஐந்து நம்மளை காப்பாற்றுமா என்கின்ற எதிர்பார்ப்பில் நாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சை வரவேற்கிறோம். நண்பர்களே, நிறைய கோரிக்கைகள் இருக்குது. நம்ம தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை சார்பில் மத்திய சர்க்காருக்கும் மாநில சர்க்காருக்கும் வைத்திருக்கிற கோரிக்கை நிறைய. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அதை நிறைவேற்றி தரணும். ஒருங்கிணைந்த கோவை மண்டலத்தை தொழில் காப்பு தொழில் பாதுகாப்பு மண்டலமாக அறிவிக்கணும். ஏன்னா முந்தைய ஆட்சி தஞ்சை மண்டலத்தை உணவு பாதுகாப்பு மண்டலமாக அறிவித்தது போல் இதை அறிவிக்கணும்னு கேட்டிருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு அரசு வந்து எதை எடுத்தாலும் இலவசம்னு அறிவிக்க ஆரம்பிச்சாச்சு. பஸ் கட்டணம் இலவசம், கல்வி கட்டணம் இலவசம், காலை மாலை மதிய உணவு இலவசம், எல்லாம் சும்மான்னு சொல்ல ஆரம்பிச்சாச்சு. அரசு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் இந்த மாதிரி இலவசங்களை மட்டும் அறிவிச்சிட்டு இருக்காங்க. அப்போ எங்களுக்கும் இலவசம் கொடுங்க. மக்கள்கிட்ட வரியை வசூல் செய்து கொடுக்கின்ற வணிக சமுதாயத்திற்கு ஓய்வூதியம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு அரசை நாம் இந்த இருபத்தைந்தில் வலியுறுத்துகிறோம் கோரிக்கைகளை. ஏன்னா இருபத்தாறு பொது தேர்தல் வரணும், நம்ம ஓட்டு போடணும், நம்ம ஓட்டு சேகரிக்கணும், நம்மளுக்குன்னு ஒரு அரசியல் கட்சி வேணும். இருக்கும்ல, அரசியல் கட்சி தானே ஆட்சியாள வருவாங்க. சங்கமாக ஆட்சியாள வருது இல்லை. அப்போ நமக்குன்னு ஒரு சங்கம் அது கட்சி இருக்கணும், நம்ம கோரிக்கையை செவிமடுக்கிறதுக்கு இருக்கணும். அவங்கக்கிட்டலாம் அந்த கோரிக்கையை நம்ம வைக்கிறோம். ஜிஎஸ்டிங்கிற கொடுமை இது ரொம்ப அத்துமீறி போய்கிட்டு இருக்கு. இது ஒரு வகதொரிய தொகை இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. எத்தனை லட்சம் கோடி எதுக்கு எடுத்தாலும் ஜிஎஸ்டி போட்டாலும் இன்னும் பற்றாக்குறை பட்ஜெட்டை தான் படிக்கிறீங்க. ஆகவே இந்த ஜிஎஸ்டியை மறுபரிசீலனை செய்யணும். ஏற்கனவே கலைஞர் கொடுத்தது போல ஒரு முனை வரி, பொருள் பொருள் எங்கே உற்பத்தி ஆகுதோ அங்கே வரியை போடு, அதோட விடு அப்படிங்கிற கோரிக்கையை வலியுறுத்தக்கூடிய அளவிற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை நாம் வரவேற்போம். அப்படி நிறையா சுதேசி விவசாயம், சுதேசி வணிகம், இறக்குமதியே இருக்கக்கூடாதுங்க. அத்தியாவசிய பொருள் மட்டும் தேவையை ஒழிய மற்ற பொருள் எந்த பொருளும் இறக்குமதி ஆகக்கூடாது. இங்கே கொய்யா பழம், ஆப்பிள் பழம், பட்டாசு எல்லாம் இறக்குமதி பண்ணுறது, எல்லாம் திருட்டுத்தனமாக இறக்குமதி பண்ணுறது, இதெல்லாம் அறவே நீக்கிட்டு எல்லாம் நமக்கு நாமேங்கிற மாதிரி நம்ம உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு கலாச்சாரத்துக்கு நம்ம வரணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு புத்துணர்வை கொடுத்தே ஆகணும் நமக்கு. ஏன்னா அரசே சொல்லியிருக்கு, ஐம்பத்தி நாலு சதவீதம் சுய தொழிலை அழிச்சாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, சீக்கிரம் அழிச்சிருவோம்னு சொல்லாமல் சொல்லியிருக்காங்க. சில்லறை வணிகத்திற்கு அந்நிய முதலீடுகளை திணிப்பு பணி நடந்துக்கிட்டு இருக்கு. லூலு பஜாரு, இந்த மாதிரி க பஜார்லாம் உற்பத்தியை கொண்டு வாங்கன்னா க கடை வர்த்தக நிறுவனங்களை வெளியுமா நாட்டிலிருந்து கொண்டு வர்றாங்க. இதெல்லாம் ஒரு ஆரோக்கிய கேடு, பொருளாதார கேடு.
அதே ஒவ்வொரு துறையையும் நாம் சரியாக கவனிக்கலைன்னா உள்நாட்டு அகதிகளாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதை நம்ம ஆரோக்கியமாக வரவேற்கணுங்கிறத உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிடுறேன். இதெல்லாம் செய்யணும், சரி பண்ணணும். நிறைய பிரச்சனை இருக்குது. அதை நீங்கள் எங்களுக்கு சரி பண்ணி தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு வருக வருக ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தைந்து வரவேற்கிறோம் மனமுவந்து. அண்ணாச்சி முத்துக்குமார்.